நமசிவாய. நாளை அமாவாசை நாள்ல வந்து பார்த்தோம்னா பலவிதமான ஒரு நன்மைகள் இருக்கக்கூடிய நாள்னு வச்சுக்கோங்களேன். அதாவது முக்கியமான விஷயங்கள் இருக்கக்கூடிய நாள். அமாவாசை வந்து திங்கட்கிழமையில வருகிறது அப்படிங்கிறது போது வந்து பார்த்தோம்னா கண்டிப்பான முறையில இந்த புனர்பூ தோஷம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் நான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே. ஜோதிட ரீதியாக நீங்களும் வேற ஏதாவது ஜோதிட சேனல்கள் ஏதாவது கேட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த புனர்பூ தோஷம் என்ற சொல்லக்கூடிய ஒரு விஷயமும் சரி, ஜென்ரலாகவே இருக்கக்கூடிய காரிய தடைகள், மன வருத்தங்கள், இந்த மாதிரியான விஷயங்களை போக்கக்கூடியதற்கு நாம் வழிபாடு பரிகாரங்கள் செய்து கொள்ள அற்புதமான நாள். அது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இந்த திங்கட்கிழமையில வர அமாவாசையில பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நமக்கு வந்து அரச மரத்தை வலம் வருவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கும். அரச மரத்தை 108 முறை வலம் வருவது இந்த ஒரு நாளிலே நமக்கு பல்வேறு விதமான துன்பங்களை போக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இதை நான் ஏற்கனவே கொடுத்திருக்கேன். அஸ்வத்த பிரதட்சணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் வந்து பல காலங்களுக்கு முன்னாலே இந்த பதிவு நான் கொடுத்திருக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ முடிஞ்சா உங்களுக்கு அரச மரத்தை உங்களுக்கு அந்த மாதிரி விநாயகரோடு இருக்கக்கூடிய அரச மரம் தான் பெரும்பாலும் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கும். அது மாதிரி ஏதாவது கோயில்கள்ல உங்களுக்கு இருந்ததுனாலோ அல்லது தனிப்பட்ட முறையில நீங்க கிராமங்கள்ல ஏதாவது இருக்கீங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், அதுல வந்து உங்களுக்கு அரச மரம் தனியாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா அந்த அரச மரத்தை தொடாமல் வலம் வருவது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள், அதோடைய வேரிற்கு வந்து பார்த்தோம்னா அரச மரத்துடைய வேரிற்கு வந்து பார்த்தோம்னா பால் விடுவது அப்படின்றது, பசும்பால், காய்ச்சாத பசும்பால் வந்து சிறிதளவு அர்க்கியம் விடுவோம் இல்லையா, சொல்லியிருக்கேன் நான் நிறைய தடவை அர்க்கியம் விடுவது எப்படி அப்படின்றது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக விடுவது அப்படிங்கிறதும் நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதே போல் விளக்கேற்றி வைப்பது, அரச மரத்துடைய கீழே வந்து நம்ம வந்து விளக்கேற்றி வைப்பது அப்படின்ற மாதிரியான நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைப்பதுங்கிறது அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் நாளைய நாளிலே. அதாவது செல்வ ரீதியாக எந்த மாதிரியான ஒரு தடைகள் இருந்தாலுமே இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது கண்டிப்பா அந்த தடைகள்லாம் விலகும். மிக மிக முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா, நாளைய தினம் வந்து அமாவாசை தினம் ஹனுமத் ஜெயந்தி. ஹனுமத் ஜெயந்தி வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு எல்லா விதமான விருப்பங்களையும் நிறைவேற்றக்கூடிய நாள். ஹனுமாரை பத்தி நம்ம வந்து சொல்லணும்னா அதுக்குன்னு அவருக்குன்னு தனியா ஒரு சேனலே ஆரம்பிக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு அவருடைய விஷயங்கள் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கின்றன. தாந்திரிக ரிலேட்டடாகவும் சரி, ஈவன் வந்து பார்த்தோம்னா நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீர்கள்னு நினைக்கிறேன், ஈவன் இஸ்லாமியர்கள் கூட ஆஞ்சநேயரை வழிபடுவது அப்படிங்கிற விஷயங்களும் சரி, ஆஞ்சநேயரை வந்து ஆஞ்சநேயர் அதாவது அவசியம்னு சொல்லுவாங்க, ஆஞ்சநேயரை வந்து எடுத்துக்கிறது, ஆஞ்சநேயரை எடுத்துட்டு அவர் மூலமாக நிறைய விஷயங்களை ஆன்மீக ரீதியாக செய்து கொடுப்பது அப்படிங்கிறது இஸ்லாமியர்கள் வந்து ரொம்ப வெகு எளிதாக வந்து அந்த ஆஞ்சநேயரை வந்து பற்றி கொள்வார்கள். ஸோ அது மாதிரியான விஷயங்கள் நிறைய இஸ்லாமியர்கள் எனக்கு அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் தெரியும். ஆஞ்சநேயர் வந்து நிறைய விஷயங்களை சாதிக்க வைக்கக்கூடியவர். அதனால்தான் அவரை அசாத்திய சாதக சுவாமின்னு என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையிலே நாம் இருக்கிறோம். ஸோ ஆஞ்சநேயருக்கு என்னெல்லாம் செய்யலாம், பணம் வருவதற்கு என்னெல்லாம் செய்யலாம், நம்மளுடைய கஷ்டங்களை தீர்த்துக் கொள்வதற்கு திருஷ்டி அது மாதிரியான விஷயங்களோ, அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு நம்மளுடைய தசாபுத்தி ரீதியான பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு என்ன மாதிரியான விஷயங்கள் செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயத்தை பார்த்துடலாம். இதற்கு முன்னால முக்கியமாக ஒரு விஷயம் உங்களிடம் கேட்க விரும்புகிறேன். கண்டிப்பான முறையில கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய நேர பற்றாக்குறையின் காரணமாக ஒரு சில நேரத்துல வந்து இந்த மாதிரியான ஒரு ஆடியோ கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் கேட்டிருந்தேன். நான் அட்ராக்டிவ் திங் சேனல்ல அது மாதிரியான ஆல்ரெடி ஒரு 2 ஆடியோ இது பதிவுகள் கொடுத்தாகிவிட்டது. இதுலயும் வந்து பார்த்தோம்னா நேற்று அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் vamanan seshadri சேனலே கொடுத்திருந்தேன். இது வந்து கொஞ்ச காலங்கள், கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னால் அந்த மாதிரியான தொடர்ச்சியாக ஒரு 7-8 மாதங்கள் அந்த மாதிரியான கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. அதுக்கப்புறம் திரும்பியும் நேரில் வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமா சொல்லிருந்தேன். இப்போ எனக்கு அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா டைம் கன்ஸ்டன்ட் அப்படின்றது. ஸோ இதனால நம்ம வந்து கொடுக்காம விட்டுடலாமா, இல்ல இந்த ஆடியோவா கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு யோசனையில் இருக்கும்போது சரி ஆடியோ வடிவிலாவது கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக முன்னெடுத்து தான் இந்த ஒரு விஷயத்தை செய்யறேன். இதுலயும் பார்த்தோம்னா 1-2 பேர் வந்து நேரில் வர வர வந்தாதான் நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக எல்லாம் அவர்களுடைய ஒரு என்ன சொல்றது ஒரு ஆவலை தெரிவிக்கிறார்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமா நம்ம சொல்லலாம். ஸோ கண்டிப்பான முறையில் நீங்க அதை எனக்கு தெரிவியுங்கள். உங்களுக்கு இந்த ஆடியோ அப்படின்றது அவ்வளோ கம்ஃபர்டபுளா இல்லைன்னா நாம வந்து whenever I get time நம்ம வந்து அந்த மாதிரியான ஒரு விஷயமாக பதிவுகளை பார்க்கலாம். அதனால எந்த மாதிரியாக உங்களுடைய கன்வீனியன்ஸ் அப்படின்ற விஷயத்த கண்டிப்பாக எக்ஸிஸ்டிங் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க இல்லையா, கொஞ்சம் கண்டிப்பா எனக்கு தெரிவிங்க. ஸோ நாளைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இந்த மாதிரியான விஷயங்கள், இப்போ அரச மரத்தை சுத்தம் அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருக்கட்டும், பிரதட்சணம் பண்றோன்றதாகட்டும், அல்லது வேறு எந்த விதமான ஒரு பரிகார முறைகள் வழிபாட்டு முறைகள் செய்கிறோமாகட்டும், அதுக்கெல்லாம் முன்னம் வந்து கண்டிப்பாக பித்ரு காரியங்களை செய்துவிட்டு தான் அமாவாசையில வேற எந்த காரியங்களை தொட்டாலுமே நமக்கு வந்து பலன் இருக்கும் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் உண்மையும் கூட. அது மாதிரியான விஷயங்களாக செய்வது அப்படி பற்றி பல முறை நான் வந்து கூறியிருக்கிறேன். அமாவாசையில ஆண் பெண்கள் இருவருமே அவங்களுக்கு வந்து ஈவன் தாய் தந்தைகள் இருந்தால் கூட முன்னோர்களுக்கு பித்ரு தர்ப்பணம் கொடுப்பது எப்படி, ஒரு 10 நிமிஷத்துல மந்திரங்கள் இல்லாம ஒரு ஷார்ட்கட் மெத்தட் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாக எப்படி பண்றது அப்படின்ற மாதிரியான விஷயங்களை ஒரு 4-5 வருடங்களுக்கு முன்னால் கொடுத்திருந்தேன். பலரும் அவர்கள் வீட்டில் ஆரம்பிச்சு ஈவன் தினசரி செய்வது நல்லது. அது மாதிரி தினசரியா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த ஒரு பதிவை பொறுத்த வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், மந்திரங்கள் போடுறேன், பார்த்துக்கோங்க, அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக அந்த ஒரு பித்ரு காரியங்கள் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்ச முடிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு கோலமே வீட்டு வாசல்ல போடணும், வீட்டுக்குள்ள நம்ம வந்து சுவாமி மாடத்துல கோலம் போடணும் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதனால அது மாதிரியான விஷயங்களாக செய்வது நல்லது. பித்ருக்காரியமே நீங்கள் செய்வது இல்லை, நமக்கு வந்து அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையிலேயே நான் இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயமா இருந்தா ரொம்ப ரொம்ப குறைந்தபட்சமாக ஒரு காக்கைக்கு உணவிடுவது அப்படின்ற மாதிரியான விஷயங்களுக்கு ஏதாவது ஒரு 4 பிஸ்கெட்டாவது காக்கைக்கு வாங்கி போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேலை செய்யுங்க. பட் இது வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப எக்ஸப்ஷன் தான். இதை நம்ம வந்து இதுதான் நம்ம மெயின் அப்படின்ற மாதிரியான விஷயமா நினைச்சிடக்கூடாது. அதுக்கு பதிலாக இது செஞ்சா சரியாயிடும் அப்படின்றது இல்லை, ஒரு பிராயச்சித்தம் அப்படின்ற மாதிரியான விஷயமா தான் நீங்க இதை எடுத்துக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஒரு விஷயத்திற்கு பதிலாக ஆல்டர்னேட் கிடையாது, இது ஒரு பிராயச்சித்தம் தான். ஸோ இப்போ இந்த ஆஞ்சநேயர் அப்படின்றது ஆஞ்சநேயர் இல்லாத வீடுகளே தமிழ்நாட்டில் இருக்கா, தமிழ்நாட்டில் இல்லை இந்தியாவிலேயே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அதாவது இறை வழிபாடு செய்பவர்களுக்கு. ஸோ அது மாதிரி இருக்கிறவர்கள் இந்த ஒரு நாளை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயருடைய படத்தை ஜாஸ்மின் ஆயில் இருக்கு இல்லையா, மல்லி எண்ணெய், இந்த மல்லி எண்ணெய் எப்படி வீட்டிலேயே பண்றது, இந்த மல்லி எண்ணெயினால் எவ்வளவு வசீகர சக்திகள் கிடைக்கும், சூஷ்ம சக்திகள், சூஷ்ம தேவதைகள், யட்சினிகள் போன்றவற்றை எவ்வளவு எளிதாக இந்த ஜாஸ்மின் ஆயில் வைத்து நம்ம வந்து வசப்படுத்திக் கொள்ளலாம். வசப்படுத்திக் கொள்றதுன்னா அவங்களோட எனர்ஜியை உள்வாங்கிக் கொள்றது, பாசிட்டிவ் விஷயங்களை கொண்டு உள்வாங்கிக் கொள்வது என்பதுதான். It's not that அவங்க வந்து டைரக்டா நம்ம கூட உட்காந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க, அந்த மாதிரியான விஷயமாக சொல்லப்படவில்லை. நான் இது மாதிரியான விஷயமா தான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால அந்த மாதிரி ஜாஸ்மின் ஆயில் எப்படிலாம் யூஸ் பண்ணலாம், அது எதுக்கெல்லாம் வந்து யூஸ் ஆகும், தாந்திரிக ரீதியாக மாந்திரிக ரீதியாக அதை செய்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயமும் சொல்லியிருக்கேன். ஸோ அதை பார்த்து இது வரைக்கும் உங்களுக்கு ஞாபகம் இருந்தால் அது செய்யுங்க. இல்லாத பட்சத்திலே நீங்கள் வந்து ஜாஸ்மின் இருக்கு இல்லையா ஆயில் அப்படின்றது உங்களுக்கு வந்து பேராஷூட் பிராண்ட்ல கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அது பாருங்க, அது ஹேர் ஆயிலா விற்கிறாங்க. அதோட இன்கிரீடியன்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. இல்ல பியூர் ஜாஸ்மின் ஆயிலே கிடைக்கக்கூடிய ஒரு சில பெரிய கடைகள் இருக்கலாம். அது மாதிரியான விஷயமா இருந்ததுன்னா அதை வாங்கி வைக்கிறதுங்கிறது நல்ல ஒரு பலன் தரும். சரி, எதுவுமே முடியல நம்மளால வந்து இப்போ ஆயில் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணவும் முடியாது, ரொம்ப கம்மியான டைம் தான் இருக்குன்னா சுத்தமான மல்லி இருக்கு இல்லையா, அதை வாங்கி அந்த மல்லியால் அவருடைய படத்தை துடைத்து விடுவது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி விடுவது, பன்னீர்னால சுத்தப்படுத்துறதுனா சுத்தப்படுத்தலாம். அதுக்கப்புறம் அவருடைய நெற்றியிலே சந்தனம் அல்லது சாஃப்ரான், குங்குமப்பூ. அந்த குங்குமப்பூ வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நமக்கு குங்குமப்பூ வைக்க முடியலைன்னா சந்தனம் வைக்கலாம். இல்ல நம்ம வந்து சந்தனத்தையும் குங்குமப்பூவையும் கலந்து குழைச்சு வைக்கலாமான்னா அது ரொம்ப ரொம்ப விசேஷம். சந்தனமாகட்டும் குங்குமப்பூவாகட்டும் ரெண்டுமே வந்து பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப வசதியாக இருக்கணும், அதாவது பியூரா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஸோ அது மாதிரி பியூரா இருக்கிறது வில்லைகள் வாங்கி செய்யறதுனால எந்த ஒரு பலனும் இல்லை. முதல் முறையாக அவருடைய நெற்றியிலே வைத்து விட்டு பின்னர் அவருடைய வாளில் ஒரு பகுதியில் வைப்பது அப்படின்ற மாதிரியான விஷயத்தை ஒரு முக்கியமான விஷயமாக நீங்கள் வந்து ஒரு ரிச்சுவலா நீங்க செய்ய வேண்டியது அவசியம். அதே போல் நீங்கள் நாளை தினத்தில் பொறுத்த வரைக்கும் வாங்க வேண்டிய பூக்கள் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்ல போனால் துளசி கண்டிப்பாக இருக்க வேண்டும். மஞ்சள் இந்த சிகப்பு கலர் பூ கண்டிப்பா இருக்கணும். அதுக்கப்புறம் ஜாஸ்மின் இருக்கணும். இது இந்த மூணுமே இருக்கிறது வந்து அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரீதி அப்படின்றது. இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா ஆஞ்சநேயர் நிறைய பேர் தனியா வச்சுட்டு இருப்பாங்க. பல பேர் வந்து பார்த்தோம்னா ராமருடைய படத்தில் தான் இருக்கும். ஸோ முக்கியமாக ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு முன்னால் ராமரை வழிபட்டு பின் தான் ஆஞ்சநேயரை வழிபடணும். அது ஆஞ்சநேயர் ஜெயந்தியாக இருக்கலாம், எந்த விஷயமா இருக்கலாம், நம்ம வந்து சுந்தரகாண்ட பாராயணம் ஏதாவது சங்கல்பம் பண்ணிட்டு செய்யலாம். ஆனா வந்து ஆஞ்சநேயரை தினசரியே வழிபட்டு வந்தாலும் ராமரை பத்தி ஒரு 4 வார்த்தை அவர்கிட்ட சொல்லிட்டு தான் அவரை பத்தியே பேச ஆரம்பிக்கணுமா. இல்லாத பட்சத்துல அவர் காது கொடுத்து கேட்க மாட்டார். எப்படி வந்து எந்த ஒரு காரியத்தையுமே எந்த ஒரு பூஜை முறைகளையும் ஆரம்பிக்கும் முன்னால் விநாயகரை கூப்பிட வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கிறதோ அதே போல்தான் ஆஞ்சநேயரை வழிபடுவதற்கு முன்னால் ராமரை கூப்பிட வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. ஸோ நம்ம வந்து விநாயகர் வழிபாடு செய்து விடுங்கள், ராமர் வழிபாடு செய்து ராமருக்கு வந்து ராம ராம ராமான்னு ஒரு 4 தடவை கூப்பிட்டாவது அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யுங்க. அதை துடைக்கிறது முதல் கொண்டு அது மாதிரி செய்யலாம். இப்ப துடைக்கிறதுல ஒரு ராமரோட சேர்த்தி தான் ஆஞ்சநேயர் இருக்காருன்னா ஆஞ்சநேயர் மட்டும் தனியா துடைக்க வேண்டாம், முழுமையாக துடையுங்கள். ஸோ அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதுக்கப்புறம் மிக மிக முக்கியமாக நம்மளுடைய பல்வேறு விதமான தடைகள் விலகுவதற்கு, அதாவது பணம் அதிகமா வர்றதுக்குன்னு சொல்லலாம், தடைகள் விலகுவதற்கு அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து தேங்காய் பரிகாரம் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நமக்கு பணம் சேர்வதற்கு என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி இருந்தா 9 வெத்தலை வாங்கிக்கோங்க. அது வந்து பேரம் பேசாம வாங்கணும். 9 வெத்தலைகளை வாங்கி கொண்டு அது காம்பெல்லாம் எதுவும் கிள்ளக்கூடாது. சிறிதளவு ஒரே ஒரு பிட் இருந்தா போதும். சுண்ணாம்பு ஒரு பிட் வந்து சுண்ணாம்பு அந்த ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய வெத்தலையில வச்சிருக்கேன். வெத்தலையை கிளீன் பண்ணிட்டு அந்த 9 வெத்தலையை லைனா வச்சுட்டு மேல இருக்கிற வெத்தலையில சும்மா ஒரு என்ன சொல்றது, ஒரு இமேஜ்க்காக, ஒரு சிம்பிள்காக அப்படின்ற மாதிரியான விஷயம், சாஸ்திரத்துக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு துளி சுண்ணாம்பு வைத்தால் போதுமானது. கொட்டை பாக்கு ஒரு 2 கொட்டை பாக்குகள் வைக்க வேண்டியது. அதற்கு பின்னால் வெள்ளை கட்டி இருக்கு இல்லையா, வெள்ளை கட்டி சின்னதா ஒரு கைப்பிடி அளவு, ஒரு விரல் பிடி அளவு, கைப்பிடி அல்ல சாரி, விரல் பிடி அளவு வெள்ளை கட்டி, சின்ன ஒரு வெள்ளை கட்டி எடுத்து அது வந்து பார்த்தோம்னா உருண்டை வெள்ளத்துல இருந்து எடுத்துக்கலாம், இல்ல அச்சு வெள்ளத்துல இருந்து எடுத்துக்கலாம், எது வேணா. ஏன்னா இந்த மாதிரியான கேள்விகள் எல்லாம் வரும். அதனாலேயே பதிவுகள் வந்து ரொம்ப ரொம்ப நீண்டமாக போகிறது. நமக்கு வந்து கமெண்ட்ல ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா சொல்ல வேண்டாம்னு நான் அதை அங்க கேட்கிற கேள்விகளையும் சேர்த்தியே சொல்லிவிடுவதாக போகிறது. ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ அப்போ வந்து இந்த சின்ன ஜாகரியை வச்சிருங்க. இதை வச்சுட்டு இந்த ஆல் அதர் திங்ஸ் நீங்க வச்சிடுறீங்களா, அதை வச்சுட்டு இதை முடிஞ்சு சின்னதா நீங்க ஒரு சிகப்பு நூல் இருக்கு இல்லையா, இந்த இதெல்லாம் தைப்போமே நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் நம்ம வந்து எடுக்கிறது தைக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இருக்கும். அது மாதிரியான விஷயங்கள் அதுக்கு இருக்கக்கூடிய சிகப்பு நூல் இருந்ததுன்னா சின்னதா சிகப்பு நூல் எடுத்து அதுல வந்து முடிஞ்சு வச்சிடலாம். முடிஞ்சுட்டு அதை வந்து கையில் வைத்துக் கொள்ள வேண்டியது, அல்லது வந்து ஆஞ்சநேயர் பாதத்திலே வைக்க வேண்டியது. ஆஞ்சநேயர் பாதத்திலே வைத்து விட்டு, பாதம்னா அந்த படம் இருக்கு இல்லையா, அந்த படத்துக்கு இருக்கு. இதுக்கு முன்னால நீங்க வந்து விளக்கேற்றி வைக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, விளக்கேற்றுவோம். அது என்ன விளக்கேற்றலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, அகைன் வந்து பார்த்தோம்னா ஜாஸ்மின் ஆயில் லேம்ப் ஏத்துறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகப்படியான பலன் தரும். அது முடியாத பட்சத்துல நெய் விளக்கேற்றி வைப்பதுங்கிறது சாதாரண திரியே போடலாம், நார்மல் திரி போட்டாலே போதும், நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். சரி, நம்ம வந்து இப்போ இந்த வெத்தலையை கையில வச்சுக்கிறோம், இந்த வெத்தலை கையில வைக்கிறோம் அல்லது அவருடைய பாதடியில வைக்கிறோம். வைத்து விட்டு நாம் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் இருக்கிறது. அது ஒரு 18 முறை சொல்ல வேண்டியது. ஓம் ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீ ராமநாம வராணனே. விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலே வரக்கூடிய அந்த ஒரு மந்திரத்தினை நீங்கள் ஒரு 18 முறை சொல்ல வேண்டியது, அல்லது 27 முறை சொல்லலாம், அல்லது 54 அல்லது 108, உங்களுக்கு எது சௌரியமோ அது மாதிரி பண்ணுங்க. நம்ம நிறைய சொல்றதுங்கிறது வந்து ஆல்வேஸ் பெட்டர். அது மாதிரியான ஒரு விஷயமா சொல்லிடுறது. இதுக்கு உண்டான எல்லா மந்திரங்களும் அகைன் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன்னு சொல்லியிருக்கேன், அது டிஸ்கிரிப்ஷன்ல பாத்துக்கோங்க. இன்கேஸ் உங்களால அந்த ராம ராம ராமேதி சொல்ல முடியலையா, இதை கையில வச்சுக்கோங்க. ஓம் ஹனுமதே நமக, ஓம் ஹனுமதே நமக என்ற ஒரு மந்திரத்தினை 108 முறை கூடுங்கள். அது வந்து நம்மளால சொல்லிட முடியும். அது மாதிரி 108 முறை கூறிட்டு சொல்லி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பூஜை இருக்கு இல்லையா, அந்த பூஜை அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்திற்கு நீங்க வந்து வேற ஆஞ்சநேயர் அஷ்டோத்திரமோ அல்லது வந்து ராம ராம ராமான்னு ஏதாவது ஒரு மந்திரமோ அல்லது ஓம் ராம ராமாய நமக என்ற மந்திரமோ ஏதாவது இந்த மாதிரியான ஒரு மந்திரங்களை உங்களுக்கு சொல்லிட்டு அந்த பூஜைகளை முடித்துக் கொள்ளலாம். இந்த வெத்தலையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய சங்கல்பம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் உங்களுக்கு அனைத்து விதமான செல்வ நிலைகளும் உயர வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும், செல்வ ரீதியாக இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் விலக வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும் சங்கல்பம் செய்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை நீங்க வச்சுட்டு தூபதி பாரதி நைவேத்தியம், வேற என்ன நைவேத்தியத்தை வச்சிருக்கீங்களோ அது நைவேத்தியம், சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்றதுனா பண்ணலாம். ஆஞ்சநேயருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமா நம்ம வந்து சொல்லணும்னு பார்த்தோம்னா நமக்கு வந்து வடமாலை இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமா தான் இருக்கும். வடமாலை அல்லது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு பானகம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே வந்து நல்ல ஒரு பலன் தரக்கூடிய விஷயமா இருக்கும். அதனால நீங்க எது உங்களால முடியுமோ, உங்களுக்கு என்ன விஷயங்கள் முடியுமோ அதை செய்யுங்க. முக்கியமாக இதெல்லாம் செய்ய முடிஞ்சதுனாலும் முடியலைனாலும் சரி, எதர் நீங்க வந்து சக்கரை பொங்கலோ இல்லை வேற ஏதாவது விஷயங்கள் உங்களால செய்ய முடியலைனாலும் 4 மாதுளைகளை வைப்பது அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிரீதியான ஒரு விஷயமாக இருக்கும். அது வந்து செல்வ ரீதியாகவும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தரும். அந்த மாதுளைகளை நீங்க திரும்ப எடுத்து உங்க வீட்டுல இருக்கிறவங்க மட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
ஜூஸ் போட்டோ அல்லது எப்படி நார்மலாகும் அது மாதிரியான விஷயமா நீங்க செஞ்சிட வேண்டியது. நைவேத்தியம் முடிஞ்சது இல்லையா, நைவேத்தியம் முடிஞ்ச உடனே அந்த வெத்தலையை அப்படியே எடுத்து ஏதாவது ஒரு ஜிப்லாக் கவர் மாதிரி இருக்கும் இல்லையா, கவர்ல போட்டிருக்க பேப்பர், நியூஸ் பேப்பர்ல மடிக்காதீங்க, ஏதாவது ஒரு கவர்ல போட்டு அதை அப்படியே சீல் பண்ற மாதிரி இருக்கும், செல்ஃப் சீலிங் இருக்கும். அந்த சீலிங் வந்து நீங்க வந்து பண்ணிட்டு அப்படியே கொண்டு போய் உங்களுடைய பணப்பெட்டியில் வைத்து விட வேண்டியது, அல்லது வந்து பீரோல வச்சிட வேண்டியது. பீரோல நார்மலா வைக்கக்கூடிய இடத்துல பணத்தை வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடுறது. ஸோ இதுல வந்து சில பேர் வந்து பார்க்கும்பொழுது இந்த பீரோல அவங்களுக்கு பணத்தை வைக்கிற பழக்கமே கிடையாது, ஜஸ்ட் நாங்க பேக்கெட்ல வச்சுப்போம் அவ்வளவுதான், மற்றதெல்லாம் பேங்க்ல தான் இருக்கும். இந்த மாதிரி சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் என்ன செய்யலாம்னா, ஏதாவது ஒரு 10 ரூபாய் 20 ரூபாயோ சேர்த்து அதுல அந்த பக்கம் வச்சுட்டு அது மேல நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்தை வைத்து விட வேண்டியது, அவ்வளவுதான். அது சிம்பிள். ஏன்னா நம்மளால பேக்கெட்ல இதை கேரி பண்ணிக்க முடியாது. இது எவ்வளவு நாள் வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அடுத்த அமாவாசை வரைக்குமாக வைக்க வேண்டியது. அந்த அடுத்த அமாவாசையில அதை அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நீங்க வந்து பிரித்து விட்டு இந்த ஜிப்லாக் கவரை நீங்க நார்மலா பேஸ்கெட்ல போட்டுட்டு இதை வந்து நீங்க துளசி கடியில போடணும். துளசி கடியில மட்டும் தான் போடணும். ஸோ அதனால துளசி செடி அது பார்த்து வச்சுக்கோங்க. அது அடுத்த மாசம் போடுறதுக்கு அமாவாசையில அந்த விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுட்டு செஞ்சுட்டு வர்றது. அது எந்த டைம்ல வேணா அமாவாசையில யூஸ்வல் அந்த ப்ராக்டிசஸ், அந்த பித்ரு தர்ப்பணங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க செய்யறதுங்கிறது பெட்டரா இருக்கும். ஸோ அப்போ அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா எல்லா விதமான ஒரு நெகட்டிவிட்டி, அப்புறம் செய்வினை அப்படின்ற மாதிரி, அல்லது வந்து இந்த மாதிரி துர்சக்திகள் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு போக வேண்டும் அப்படின்ற மாதிரியாக நம்ம வீட்டுல வந்து ஏதாவது வாஸ்து குறைபாடு அல்லது வந்து கிரக தோஷங்கள் அப்படின்ற மாதிரி நமக்கும் நம்மளுடைய வீட்டுக்கும் போகணும் அப்படின்றதுக்கு ரெண்டு விஷயம் செய்யணும். ஒண்ணு வந்து பார்த்தோம்னா ஒரு வரமிளகாய் எடுத்துக்கொள்ள வேண்டியது, கொஞ்சம் வெண்கடுகு எடுத்துக்கொள்ள வேண்டியது. இதெல்லாமே நீங்க ஆஞ்சநேயர் முன்னால வச்சு செஞ்சாலும் சரி, தனிப்பட்ட முறையில செஞ்சாலும் சரி. ஸோ இந்த வெண்கடுகு வரமிளகாய் எடுத்துடுறீங்க இல்லையா, இந்த வெண்கடுகும் வரமிளகாயும் எடுத்துட்டு அதை வந்து நீங்க அந்த தூபம் போடக்கூடிய ஒரு இடத்துல போட்டுட்டு ஒரே ஒரு வரமிளகாய் போடுங்க. வரமிளகாய் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய புகை வந்து நமக்கு மூக்குக்கு ஆகாது, அதனால சேஃபரா பண்ணுங்க. வீட்டுல இருக்க குழந்தைங்க ஏதாவது இருந்தானா அவங்களெல்லாம் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷமாவது வெளியில இருக்க சொல்லுங்க. 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது. ஒரு வரமிளகாய்க்கு மேல போடாதீங்க. அதிகமா ஒரு நல்ல பலன் வரணும் அப்படின்ட்டு நிறைய வரமிளகாய் போட்டுறாதீங்க, அது இஷ்யூ கிரியேட் பண்ணும். அந்த வரமிளகாய் நீங்க வந்து இன்னும் பெட்டரா நீங்க சேஃபரா செய்யணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுல கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை தடவிட்டு அந்த வரமிளகாயை வச்சிருங்க, கொஞ்சம் வெண்கடுகு போட்டுருங்க, கற்பூரம் ஏதாவது ஒன்றை ஏற்றி வச்சு வச்சு அதை வந்து நம்ம வந்து ஃபுல்லா எரியும்படியாக செய்ய வேண்டியது. எரிஞ்சு அதுல இருந்து புகை வரணும், ஓரளவுக்கு எரியணும். அது மாதிரியான ஒரு ஹோமத்துல எரியிற அளவுக்கு நம்ம எரியணும்னு அவசியம் கிடையாது. நார்மலா கொஞ்சம் எரிஞ்சுட்டு அதுல இருந்து வரக்கூடிய ஒரு புகை அல்லது அந்த அக்னி, இதை வந்து நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா இடத்துலையும் காட்ட வேண்டியது, எல்லா அஷ்ட மூலைகளிலும் காட்ட வேண்டியது. ஒவ்வொரு ரூம்லயுமே அது மாதிரியான ஒரு விஷயமா செய்யலாம். இது இந்த ஒரு நாளிலே செய்வது ரொம்ப ரொம்ப அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும். எல்லா விதமான துர்சக்திகளையும் விரட்டக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நம்ம செல்வ ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும். தடைகள், பணம் திரும்பி வருவதற்கு யாராவது பணம் கொடுத்துட்டு திரும்பி வர மாட்டேங்குது, அல்லது நம்மளால யாருக்கும் பணம் திருப்பி கொடுக்க முடியல, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாம் இருக்கு அப்படின்னும் போது ஒரு தேங்காயை வைத்துக் கொண்டு பிரார்த்தனை செய்ய வேண்டியது ஆஞ்சநேயர் முன்னாலேயே. இவை வந்து பூஜையிலையும் செஞ்சாலும் சரி, அல்லது நீங்களாம் ஒரு நிவேதனம் எல்லாம் பண்ணிட்டு தனிப்பட்ட முறையில இது செஞ்சாலும் சரி, இதுக்கு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம், சிகப்பு கலர் நூல் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இந்த திரி மாதிரி கொஞ்சம் கெட்டியா இருக்கணும். அது மாதிரி கெட்டியா இருக்கிற நூல். நான் முதல்ல ஒண்ணு என்ன சொல்லியிருந்தேன்னா நம்மளுடைய துணி தைக்கிற நூல்னு சொல்லியிருந்தேன். இதுக்கு வந்து கொஞ்சம் கெட்டியா இருக்கிற நூலா இருக்கணும். இந்த நூல் எவ்வளவு இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா குறைஞ்சது ஒரு 6, 6.25 அடி இருக்கணும்னு வச்சுக்கோங்க.
இல்ல நீங்க வந்து 6 அடி 7 அடி எல்லாம் இருந்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளை அளக்கிறதுக்கு தான், நம்மளுடைய லென்த் அளக்கிறதுக்கு தான். ஸோ இந்த ஒரு பதிவும் நான் பல முறை பல காலங்களுக்கு முன்னால், பல வருடங்களுக்கு முன்னால் கொடுத்திருக்கிறேன். இது வந்து இந்த ஒரு நாள்ல செய்யறதுங்கிறது ரொம்ப அதிகப்படியான பலன் தரும். மாசம் மாசமே இதை செய்யறது ரொம்ப நல்லது. அமாவாசை டைம்ல நான் இதை அப்பவே சொல்லியிருக்கேன். இது எவ்வளவு பேர் கண்டினியூ பண்றாங்கன்றது எனக்கு தெரியல. ஸோ இந்த ஒரு விஷயத்தை வந்து சிகப்பு நூலை வாங்கிட்டு அப்படி தனியா வச்சிடுங்க. ஆஞ்சநேயரிடம் அந்த தேங்காய் இருக்கு இல்லையா, இந்த ஒரு தேங்காயை வச்சு பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டுல இருக்கிற ஒவ்வொருத்தருமே இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருமே செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தனித்தனியா அவங்க அவங்க செய்யணும், ஒருத்தருக்காக இன்னொருத்தர் செய்ய முடியாது. ஸோ அது மாதிரியான விஷயமாக இதை கையில் வைத்து சொன்னது நம்ம வந்து நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டியது. தீராத கஷ்டங்கள் ஏதாவது இருக்கு, நமக்கு போகவே மாட்டேங்குது, திரும்ப திரும்ப ஏதாவது ஒரு தொல்லை வந்துட்டே இருக்கு, சறுக்கல்கள் வந்து கொண்டே இருக்குன்னா அதெல்லாம் இது கொஞ்சம் சரி பண்ணக்கூடியதா இருக்கக்கூடிய ஒரு தாந்திரிக பரிகாரம். ஸோ இந்த விஷயத்தில் நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். பின்னர் அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கு அந்த அதை எடுத்து தனியா வச்சுட்டு அந்த நூல் இருக்கு இல்லையா, அந்த நூல் எடுத்து உங்களுடைய toe to head, toe to head அப்படின்றது வந்து பார்த்தோம்னா உங்களுடைய கால், உங்களுடைய காலின் சுண்டு விரல் அதுல வந்து அழுத்தி பிடிச்சுக்கிற மாதிரி அந்த நூலை பிடிச்சிட்டு உங்களுடைய உடம்ப முழுசா அளந்து உங்களுடைய உச்சந்தலை வரைக்கும் வச்சிருங்க. ஸோ அந்த லென்த் வரைக்கும் இருக்கிறத கட் பண்ணிடுங்க. அதாவது நூலை தலை முடியல. ஸோ அதை கட் பண்ணிட்டு அதுல வந்து நீங்க தேங்காயை வந்து தேங்காயில அதை ஃபுல்லா சுத்திர வேண்டியது. தேங்காய் எடுத்து திரும்ப தலையில வச்சுக்க வேண்டியது. தலையில ஒரு பக்கம் வைத்துக் கொள்ள வேண்டியது. ஆன்டி கிளாக் வைஸ் இடம்பலமாக சுற்றுவது. 9 முறைகள் சுற்ற வேண்டியது. நன்றாக எல்லா விஷயங்களும், எல்லா விதமான தடைகள், பாதகங்கள், எல்லா விஷயங்களும் போக வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக மனதில் நினைத்துக் கொண்டு, அப்படியே எதுவுமே நம்ம நினைச்சுக்கிறதுக்கு முடியல, எனக்கு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு அப்படின்னா வெறும் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயான்னு சொன்னா போறோம், அவர் பார்த்துப்பாரு எல்லாமே. அது மாதிரியான ஒரு விஷயமாக ஃபுல்லா சுத்திட்டு அந்த ஒரு விஷயத்தை சுத்திட்டு நீங்க அந்த தேங்காய் எடுத்து என்ன பண்றீங்கன்னா தனியா வெளிப்பக்கமோ அல்லது பால்கனி பக்கமோ கொண்டு போய் வச்சுட்டு கை கால்களை கழுவி கொள்ள வேண்டியது. இல்ல உங்களால அப்படியே எடுத்துட்டு போயிட்டு நேரம் ஏதாவது ஒரு நீரோடு பாதையில விட்டு விட முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தா நீரோடு பாதையில விட்டு விடலாம். இதை நான் வந்து அடிக்கடி சொல்லியிருப்பேன். இது சொல்லாததுக்கு என்ன ஒரு ரீசன் அப்படின்னு பார்த்தோம்னா, நீர்ப்படுகைகள் எல்லாம் நம்ம நாசம் பண்ணக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் இருக்கு. ஆல்ரெடி எல்லாம் நாசம் பண்ணியிருக்கு. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சரி, அது பரவலாக அந்த மாதிரியான விஷயங்களாக செய்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால் நீர்ப்படுகைகள் எல்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயமாக செய்ய வேண்டாம் அப்படின்றதுனால தான் அதை செய்யல. சரி, இதுக்கு ஆல்டர்னேட் என்ன, நம்மளால வந்து நீர்ப்படுகைகளே நம்ம வந்து போட வேண்டாம் அப்படிங்கும் போது இதுக்கு ஒரு ஆல்டர்னேட் அப்படின்ற மாதிரியான விஷயமா பார்த்தோம்னா சிம்பிளான ஆல்டர்னேட் என்னன்னு பாத்தீங்கன்னா அரச மரம் அல்லது ஆலமரம். ஆலமரத்துல போட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஆலமரத்தை தேடி போட முடியாதுன்னா அரச மரத்துக்கு அடியில கொண்டு போய் வச்சுட்டு திரும்ப வீட்டுக்கு வந்து கை கால்களை கை கொண்டு வருது. முதல்லயே நீங்க கையை காலை கழுவிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருந்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் கொண்டு போய் போட போறீங்கன்னா அந்த அமாவாசை இரவுக்குள்ள இதை போட்டுறது நல்லது. இல்ல வெளியிலேயே இருக்குன்னா நீங்க நெக்ஸ்ட் டே 1 or 2 டேஸ்க்குள்ள கூட போடலாம். அப்படி நீங்க வைக்கிறத வந்து என்ன பண்றீங்கன்னா எடுத்து கொண்டு போயிட்டு எப்ப போடுறீங்களோ போட்டுட்டு நேரா திரும்ப வீட்டுக்கு தான் வரணும். வீட்டுக்கு வந்துட்டு கைகளை கால்களை கழுவி கொண்டு பின்னர் வந்து உங்களுடைய வேலைகளை நீங்கள் வந்து செய்யலாம். மற்ற வேற எங்கேயாவது போறதா இருந்தா அந்த மாதிரியான விஷயமா செய்யலாம். சரி, நீங்க இப்போ வந்து இப்போ இன்டர்நேஷனல் பீப்புள் இருக்காங்க. அந்த இன்டர்நேஷனல் பீப்புளுக்கு அவங்களுக்கு வந்து இந்த அரச மரம் ஆலமரம் தான் தேடி போக முடியாது, நீர்படுகைகள்லாம் தேடி போக முடியாது, போட முடியாது, போட்டா அது வந்து அஃபென்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான நிறைய விஷயம் இருக்கு ஒரு சில நாடுகள்ல. ஸோ அவங்க எல்லாம் என்ன பண்ணலாமா பார்த்தானா, இந்த மாதிரி தேங்காய் ஏதாவது ஒரு செக்லூடட் பிளேஸ்ல கொண்டு போய் வச்சிடலாம். ஆளரவமற்ற ஏதாவது ஒரு இடத்திலே கொண்டு போய் தனியாக அதை வைத்து விட்டு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி கைகளை கால்களை கழுவிக்கொண்டு வீட்டில் வந்து விடுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். மிக மிக முக்கியமாக நாளைய நாள் பொறுத்த வரைக்கும் இந்த சுந்தரகாண்டத்தை வந்து 5 நிமிஷத்துல சொல்றது அப்படின்ற ஒரு முறை இருக்கிறது. சுந்தரகாண்டத்துக்கு மீறி ஆஞ்சநேயரை பொறுத்த வரைக்கும் வேற எதுவுமே இல்லைன்ற மாதிரி விஷயமா நம்ம வந்து சொல்லலாம். ராம மந்திரத்தையும் சுந்தரகாண்டத்தையும் மீறி வேற எதுவும் கிடையாதுன்னு. சோ அப்ப அந்த ராம மந்திரத்தை நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிடுறோம். அடுத்தது வந்து சுந்தரகாண்டம் அப்படிங்கிறது 5 நிமிஷத்துல சொல்லக்கூடிய, நம்ம நடக்க முடியாத விஷயத்தெல்லாம் நடத்தி கொடுக்கக்கூடிய, அசாத்தியத்தையும் சாத்தியமாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிற காரணத்தினாலே அதற்கு ஒரு பதிவு போட்டிருக்கிறேன் ஏற்கனவே. அந்த பதிவு நான் வந்து கொடுக்குறேன். அதே மாதிரி சுந்தரகாண்ட பாராயணம் நான் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். சிம்பிளா இருக்கக்கூடியது. அது ஏதோ ஒரு அன்பர் வந்து இந்த மாதிரி நீங்க ஏற்கனவே சொல்லியிருக்கீங்கன்னு ஞாபகப்படுத்தி அவங்க வந்து அந்த லிங்க் கூட போட்டிருந்தாங்க. சம்பவம் நான் வந்து அதை மிஸ் பண்ணிட்டேன். எனக்கே இப்ப அது எந்த சேனல்ல போட்டிருக்கேனே தெரியல. நம்ம 3-4 சேனல் வச்சிருக்கிறதுனால. ஸோ யாருக்காவது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு, ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது ஒரு விஷயத்தை நீங்க எனக்கு லிங்க் அனுப்பி விடுங்க, எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது மட்டுமல்லாமல் நீங்க அந்த பாராயணத்தை வந்து கேட்டுட்டு இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலன் தரக்கூடியதா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிம்பிளா இருக்கக்கூடிய பாராயணம் இந்த ஒரு நாள்ல வீட்டில் ஒழித்து கொண்டிருப்பதுங்கிறது நல்ல ஒரு விஷயமா இருக்கும். சுந்தரகாண்டம் பத்தி வேற சில விஷயங்களும் பேசியிருக்கிறேன். ஸோ அந்த விஷயங்களும் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். அமாவாசையில உங்களுக்கு அந்த 10 நிமிஷத்துல நீங்கள் செய்ய வேண்டிய தர்ப்பண முறை அப்படின்ற விஷயமும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், மந்திரங்களும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். கண்டிப்பான முறையில பாத்துருங்க. எது எதுக்கு என்னென்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயமாக ஞாபகத்தில் வைத்துக்கணும். அதாவது ரெண்டே மந்திரம் தான், ராமராம ராமேதி அனுமதி நமக மந்திரம் தான் சொல்லியிருக்கேன். வேற எதுக்கும் மந்திரங்கள் இல்லை, நம்மளுடைய பிரார்த்தனைகளும் சங்கல்பங்களும் தான். ஸோ அது மாதிரியான ஒரு விஷயமாக செய்து பலனடையும். நம சிவாய.